கர்நாடகாவினுடைய காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவர் DK Suresh, அவர் வெளிப்படையாக பத்திரிகையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தென்னிந்தியாவை தனிநாடு ஆக்கிடலாமா அப்படிங்கிறார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த 5 மாநிலத்தை மட்டும் ஒரு தனி நாடாக ஆக்கிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஏன் அவர் அந்த கேள்வியை முன் வச்சார்? இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவினுடைய முதலமைச்சரும் கேரளாவினுடைய முதலமைச்சரும் டெல்லியில் ஜந்தர் மந்தரில் உட்கார்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. அதாவது 2 மாநிலத்தினுடைய முதலமைச்சரே உட்கார்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. தென்னிந்தியாவிலேருந்து வட இந்தியாவுக்கு போய் டெல்லியில் உட்கார்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தில் அவங்க கோரிக்கை என்ன, எதுக்காக அந்த போராட்டம் நடக்குது அப்படின்னா, என் வரி என் உரிமை அப்படிங்கிறாங்க. நாங்கள் நிறைய வரி கொடுக்குறோம், அந்த வரியை ஒழுங்காக திருப்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்களே கோரிக்கை வச்சு ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. ஏன் இது மாதிரியான போராட்டங்கள் வந்து திடீர்னு உச்சத்துக்கு வருது அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் போட்டாங்க. அதாவது இன்டீரியம் பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசங்கிற ஒரு மாநிலத்துக்கு மட்டும் 2 லட்சம் கோடி பணம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 5 மாநிலத்துக்கும் சேர்த்தே 2 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதை பார்த்தா நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. என்னப்பா ஒரே ஒரு மாநிலம் அதுக்கு 2 லட்சம் கோடி ஒதுக்குறீங்க, இங்கே 5 மாநிலம், இந்த 5 மாநிலத்துக்கு சேர்த்தே ஏன் இவ்வளோ குறைவாக ஒதுக்குறீங்க? ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாத்துக்குமே அடிப்படையாக வருது. ஸோ இந்த கேள்வி இன்னைக்கு மட்டும் உருவாகலை. கடந்த 2018லேருந்து 2023 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் வசூலிக்கப்பட்ட வரி எவ்வளோ அப்படின்னா ஏறத்தாழ 3.5 லட்சம் கோடி. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கம் திருப்பி கொடுத்த வரி, அதாவது ஒரு வருமானம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 6,91,000 கோடி, அதாவது 7 லட்சம் கோடி. அப்படியே 3 லட்சம் கோடி கொடுத்தா அவங்களுக்கு 7 லட்சம் கோடி கொடுக்குறாங்க. அப்படியே டபுள் the amount கொடுக்குறாங்க. ஆனால் இது மற்ற மாநிலத்துக்கெல்லாம் நடக்குதா அப்படின்னா மற்ற மாநிலத்துக்கு நடக்கல. இப்போ தென்னிந்திய மாநிலத்தை எடுத்துக்கங்க, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இந்த 5 மாநிலமும் சேர்த்து இதே 2018லேருந்து 23 இந்த 5 வருஷ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ வரி வருவாயை இந்த 5 மாநிலம் சேர்த்து டெல்லிக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா 22 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. ஆனால் திருப்பி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 6.5 லட்சம் கோடி தான் வந்திருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. தென்னிந்திய மாநிலங்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்ச மாநிலங்கள், நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, IT parks இருக்குது, நிறைய காலேஜ் இருக்குது, நல்லா படிக்கிறாங்க, நிறைய வேலை செய்கிறாங்க, எக்கச்சக்கமாக வருமானம் வருது, நிறைய வரியை வந்து இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இந்தியாவுக்கு கொடுக்கல, இந்தியா இங்கிருந்து வரியை பிடுங்கிக்குதுன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த வரியெல்லாம் இங்கிருந்து வாங்கிக்கிறாங்க. இவ்வளோ வரியை வாங்கிட்டு ஒரு கணிசமான தொகையை இந்த தென்னிந்திய மாநிலத்துக்கு கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் அவங்க கொடுக்கல. 2018லேருந்து 2023 இந்த 5 வருஷ காலகட்டத்தில் 22 லட்சம் கோடி.
இந்த 22 லட்சம் கோடியில் குறைஞ்சது ஒரு 10-15 லட்சம் கோடியாவது ஒதுக்கியிருக்க வேண்டாமா? ஆனால் வெறும் 6 லட்சம் கோடி தான் தென்னிந்திய மாநிலத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம்னு வரும்போது அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் 3 லட்சம் கோடி கொடுக்குறாங்க. ஆனால் 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி அவங்களுக்கு திருப்பி போகுது. ஸோ இப்போ இந்த பாரபட்சத்தை ஏன் பார்க்குறீங்க? இப்படி நீங்கள் பாரபட்சமாக பணத்தை நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா வளர்ந்த மாநிலமெல்லாம் வளராமல் போயிடும், அதனுடைய வளர்ச்சி தடைபடும், அது பின்னுக்கு இழுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து மிக மிக ஏற்புடைய ஒரு கருத்தாக தான் இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் முக்கிய தலைவர் DK Suresh அவர் சொல்கிறாரு, தென்னிந்தியாவை வந்து தனிநாடாக்குங்க அப்படிங்கிறார். அவர் ஏன் அந்த வார்த்தை சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் கொடுக்குற வரியை நீங்கள் ஒழுங்காக கொடுக்குறதில்ல, அதனால் நாங்கள் தனிநாடாகி எங்கள் வரியை நாங்களே பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அதை சொல்கிறாரு. இதனுடைய ஒரு முக்கியமான வெளிப்பாடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக கர்நாடகாவினுடைய முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, கேரளாவினுடைய முதலமைச்சர் எல்லாமே டெல்லியில் ஜந்தர் மந்தரில் உட்காந்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்தினுடைய மைய நோக்கம் என்னென்னா, நாங்கள் கொடுக்குற வரியில் கன்சிடரபிளான அமௌண்ட்டை எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படிங்கிறதான் மைய நோக்கமாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா என் வரி என் உரிமை அப்படின்னு வந்து கோரிக்கையை முன் வச்சு இந்த போராட்டம் நடக்குது. ஸோ இப்போ இந்த பிரச்சனை குறித்து நம்ம டீப்பாக பார்க்கும்போது முதல்ல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமாக வருமானம் வரக்கூடிய தென்னிந்திய மாநிலத்துக்கு ஏன் வரியை குறைச்சி கொடுக்குறாங்க? முதல்ல யார் வரியை குறைச்சி கொடுக்குறாங்க, இதெல்லாம் யார் சொல்லி நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு நிறுவனம் சொல்லி தான் இந்த வரி வந்து பிரிக்கப்படுது. யார் அந்த நிறுவனம் அப்படின்னா அதுக்கு பேர் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிதி ஆணையம். இப்போ இந்தியாவில் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒரு பாடி இருக்குது. அது ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி. அது வந்து டெல்லியினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த ஃபினான்ஸ் கமிஷன் தான் எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதியை பிரிக்கணும் அப்படிங்கிற முடிவை வந்து எடுப்பாங்க. இப்போ இந்த நிதிக்குழுமம் தான் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு 100 ரூபா வரி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 26 ரூபா கொடுத்தா போதும் அப்படிங்கிற முடிவு அவங்க தான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகா பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 16 ரூபா திருப்பி கொடுத்தா போதும் அப்படிங்கிற முடிவை அந்த ஃபினான்ஸ் கமிஷன் தான் சொல்லுது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் 100 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 200 ரூபா கொடுங்க, மத்திய பிரதேசம் 100 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 170 ரூபா கொடுங்க, ராஜஸ்தான் 100 ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 114 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ தமிழ்நாடு 100 ரூபா கொடுத்தா வெறும் 26 ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் உத்தரப்பிரதேசம் 100 ரூபா கொடுத்தா ஏன் அவங்களுக்கு மட்டும் 220 ரூபா கொடுக்குறீங்க? ஸோ இதை ஏன் இப்படியெல்லாம் பிரிக்கிறீங்க, எதன் அடிப்படையில் இந்த நிதிக்குழுமம் வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு அடிப்படையான கேள்வி வருது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய வரி வருவாய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரி வருவாயை பிரிக்கிறதுல நிறைய ஸ்லாப்ஸ் இருக்குது. அதாவது நிறைய பேசஸை வச்சு பிரிப்பாங்க. அதில் குறிப்பாக எந்த பேஸை வச்சு அதிகமாக பிரிப்பாங்க அப்படின்னா மக்கள் தொகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதன் அடிப்படையில் வரியை பிரிப்பாங்க. அதே சமயத்தில் வருமானம், அதாவது பெர் கேபிட்டான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம் இருக்கு இல்லையா, இதன் அடிப்படையிலையும் பிரிப்பாங்க. இது ரெண்டு தான் ஒரு மேஜர் பேஸாக வச்சு இங்கே வந்து வரியை பிரித்து திருப்பி மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கேட்டகரி. அதில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்புலேஷன் பேஸில் இந்த வரியை பிரிக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, இந்த பாப்புலேஷனில் பேஸில் வரியை பிரிக்கிறது நியாயமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அந்த கேள்வி வருது?
இப்போ இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மக்கள் தொகை இருக்குது. அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் வரியை பிரித்து கொடுக்குறதுல என்ன பிரச்சனை? எப்போ அந்த மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு அதிகமான வரி கொடுங்க. இந்த மாநிலத்தில் குறைவாக இருக்காங்க, குறைவான வரியை கொடுங்க அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தானே. மக்களுக்கு ஏற்ற மாதிரி வரியை கொடுக்கலாமே. இதை மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு நியாயமான கருத்தாக தெரியும். ஆனால் நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மக்கள் தொகை குறையுது பார்த்தீங்களா? அந்த குறையுது அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கலை, செயற்கையாக நடத்தப்பட்டுச்சு. நீங்கள் வந்து 1951 வட இந்தியாவில் குறிப்பாக 5 மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், சத்தீஸ்கர், இந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகையில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 39%. அதே மாதிரி தென்னிந்திய மாநிலங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய 5 தென்னிந்திய மாநிலங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 26%. ஸோ வட இந்தியாவில் 5 மாநிலத்தில் 39% இருக்குது, தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா 26% இருக்குது. அதே டேட்டாவை 2022 பொருத்தி பாருங்க. இதே வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த 5 மாநிலத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 43%. ஆனால் தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெறும் 19%. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. 1951 வட இந்தியாவில் 39% இருந்த மக்கள் தொகை இப்போ பார்த்தீங்கன்னா 43% அதிகரிச்சிருக்கு. ஏறத்தாழ 6% வட இந்தியாவில் 5 மாநிலத்தினுடைய மக்கள் தொகை அதிகரிச்சிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய 5 மாநிலத்தினுடைய மக்கள் தொகை 1951 26% இருந்து இப்போ வெறும் 19% குறைஞ்சிருக்கு. இப்போ இந்தியா முழுக்க வந்து மக்கள் தொகை குறைஞ்சிருந்ததுன்னா ஒரே மாதிரி தானே குறைஞ்சிருக்கணும். தென்னிந்தியாவில் ஒரு மாதிரி குறைஞ்சிருக்கு, வட இந்தியாவில் அதிகமாக இருக்குது. ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு நமக்கு ஒரு அடிப்படையான கேள்வி வருதா இல்லையா? இந்த அடிப்படையான கேள்வி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 1947 இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது 2 குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கூடாது, இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு ஒரு குழந்தைகளே போதும், நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க. இது மாதிரி அரசாங்கமே நிறைய ப்ரோக்ராமை கொண்டு வந்துச்சு. நீங்கள் 1970 80களில் நீங்கள் பழைய படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து செவுத்துல முக்கோண வடிவத்தில் போட்டு நாம் இருவர் நமக்கு ஒருவர் அல்லது நாம் இருவர் நமக்கு இருவர், அதாவது சின்ன குடும்பமாக இருக்கணும், நிறைய குழந்தைகளை பெற்றுக்கூடாது அப்படிங்கிற கேம்பெயின் வந்து அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அதாவது இந்தியாவினுடைய மக்கள் தொகையை குறைக்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், குறிப்பாக இந்திரா காந்தியின் அரசாங்கம், நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்க. நீங்கள் பழைய திரைப்படங்களை பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்காகவே ஆண்களை பிடிச்சிட்டு போவாங்க. நீங்கள் வந்து சினிமாலே கேஷுவலாக வரும், ஆப்ரேஷன் பண்ணிட்டு கையில் வந்து 500 ரூபா பணமும் அரிசியும் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்லாம் கூட பேசுவாங்க. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப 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 இயல்பாக அரசாங்கத்தினுடைய ஒரு ப்ரோக்ராமாக இருந்துச்சு. இது ஒரு தனி மனிதனுடைய விருப்பம் கிடையாது. கவர்மெண்ட்டே குழந்தை பெற்றுக்கிறத நிறுத்தணும்னு ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. அந்த ப்ரோக்ராமை நடைமுறைப்படுத்துனதுல ஏற்பட்ட மிகப்பெரிய வித்தியாசம், வட இந்தியாவில் இந்த அரசாங்கத்தினுடைய திட்டத்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ணப்படலை. ஆனால் தென்னிந்திய மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்து ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பெரும்பாலும் ஒரு 2 குழந்தைக்கு மேலே இருக்காது. ஆனால் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 3 குழந்தை, 3 குழந்தைக்கு மேலே அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலான விஷயமா இருக்கும். ஸோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்தலை. ஆனால் தென்னிந்திய மாநிலங்கள் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா மிக மிக சிக்கலே எழுது. ஏன் சிக்கல் எழுது அப்படின்னா, வரி வருமானத்தை மக்கள் தொகையின் அடிப்படையில் நீங்கள் பிரிக்கணும் அப்படின்னா எல்லா மாநிலமும் ஒரே மாதிரி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஒரு மாநிலம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்காங்க, இன்னொரு மாநிலம் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அப்புறம் எப்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து பணத்தை பிரிக்க முடியும் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து இன்னைக்கு டிஸ்கஷனாக மாறி இருக்கு. அரசாங்க திட்டம் கொண்டு வந்து மக்கள் தொகையை குறைச்சதுனால தென்னிந்திய மாநிலங்களுக்கு நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, தென்னிந்திய மாநிலம் அரசாங்கத்தோட பேச்சை கேட்டதுக்கு அவங்க மேலே விதிக்கப்பட்ட சாபமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அரசாங்கம் திட்டம் கொண்டு வந்துச்சு, நாங்கள் மக்கள் தொகையை குறைச்சோம், இப்போ பார்த்தா நீங்கள் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேன்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு தென்னிந்திய மாநிலங்கள் வந்து நியாயமான கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்கம் டிஸ்டன்ஸ் அடிப்படையில் ஏறத்தாழ ஒரு 45% வருமானத்தை வந்து, அதாவது வரியை வந்து பிரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு ஹிண்ட்ரன்ஸாக இருக்குது. அதாவது அதிகமாக வருமானம் வரக்கூடிய மாநிலத்துக்கு குறைவான வரியை கொடுப்போம், குறைவான வருமானம் வரக்கூடிய மாநிலங்களுக்கு நாங்கள் அதிகமான வரியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டிஸ்டன்ஸ் கேப்பை வந்து அவங்க உருவாக்குறாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாடு எடுத்துங்க, இங்கே நிறைய ஐடி பார்க்ஸ் இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரியலான பிளேஸ் இருக்குது. ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலத்தை அந்த வளர்ச்சியை தக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய செலவு பண்ணணும். இந்த மாநில வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, இதுக்கு நான் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் பொருளாதார ரீதியாக நியாயமான விஷயமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய வீடு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து பராமரிக்கிறதுக்கு செலவு அதிகமாகும். ஒரு வசதியான கார் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த காரை பராமரிக்கிறதுக்கு இன்னும் கூடுதலான செலவாகும். இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உருவாக்கி வச்சிருக்கே, இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இதை பார்க்கறதுக்கு, இந்த குரோத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கே ஒரு மிகப்பெரிய செலவாகுது. ஆனால் அந்த செலவை நீங்கள் பொருட்படுத்தாமல் வரியை ஒழுங்காக ஒதுக்கலை அப்படின்னா இங்கே அடிப்படையான மக்கள் நல திட்டத்திலிருந்து முதலீடுகளுக்கு தேவையான பணங்கள் கூட இங்கே ஒழுங்காக செய்ய முடியாது. இதனால் ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி வந்து பின்னுக்கு இழுக்கப்படும் அப்படிங்கிற நியாயமான கோரிக்கையை தான் பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்திய மாநிலங்கள் இன்றைக்கி முன் வச்சிருக்காங்க. இயல்பாக சொல்லப்போனால் ஒரு குடும்பம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய செலவுகள் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். அதிக வருமானம் வரக்கூடிய இடத்துல அதிக செலவுகளும் வந்து இயல்பாகவே நடக்கும். அது மாதிரி ஒரு மாநிலம் வந்து இங்கே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாநிலத்தினுடைய கட்டமைப்பு வசதியாக இருக்கட்டும், பராமரிப்பு வசதியாக இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான அடிப்படையான பப்ளிக் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், இல்லை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லை அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், ரோடுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பராமரிக்கிறதுக்கு அதீதமான செலவினங்கள் நடக்கும். அப்போ இது மாதிரியான சூழலில் வரியை வாங்கக்கூடிய மத்திய அரசு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது நிதியை பிரித்து மாநிலத்துங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுல மக்கள் தொகையை பேஸாக வைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயம் இல்லாத கருத்து அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து தென்னிந்திய மாநிலங்களுடைய மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. ஏன்னா அரசு குறைக்க சொல்லிச்சு, திட்டங்கள் கொண்டு வந்துச்சு, அதனால் தென்னிந்திய மாநிலங்கள் குறைச்சிச்சு. அதனால் நான் வரியை திருப்பி கொடுக்க மாட்டேன், குறைவான வரியை தான் கொடுப்பேன். நீங்கள் 100 ரூபா கொடுத்தா நான் 26 ரூபா தான் கொடுப்பேன், நீங்கள் 100 ரூபா கொடுத்தா நான் 16 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது நியாயமே கிடையாது அப்படின்னு தென்னிந்திய மாநிலங்கள் கருத்து முன்வைக்கிறாங்க. இது ஒரு நியாயமான கருத்தாக இருக்குது. இப்போ இந்த மக்கள் தொகையின் அடிப்படையில், நம்ம தொடர்ச்சியாக பேசணும் பார்த்தீங்களா. இதில் இன்னொரு ட்விஸ்டான என்ன விஷயம் அப்படின்னா, 1971க்கு பிறகு குடும்ப கட்டுப்பாடு திட்டம் வந்துச்சுன்னு சொன்னோம். அந்த திட்டத்தை வந்து தென்னிந்திய மாநிலங்கள் ஃபாலோ பண்ணாங்க, அதனால் வரி குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். 1971க்கு பிறகு இந்தியாவோட ஃபினான்ஸ் கமிஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் பணத்தை பிரிக்கும் போது 1971 தான் ஸ்டாண்டர்டாக வச்சுருந்தாங்க. அதாவது 1971வது வருஷம் தான் ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணி அந்த வருஷம் எந்த மக்கள் தொகை இருந்துச்சோ அதன் அடிப்படையில் மாநிலங்களுக்கு வந்து பணத்தை பிரித்து கொடுத்தாங்க. இது எப்போ வரைக்கும் நடந்துருந்துச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ 13வது நிதி கமிஷன் வரைக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த 14வது நிதி கமிஷன், அதாவது modi அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த நிதி கமிஷனை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் இந்த modi அரசாங்கம் ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1971 நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கள் 2011 தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இயல்பாக வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, குடும்ப கட்டுப்பாடு அமல்படுத்துறதுக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் தொகை இருந்துச்சோ அதன் அடிப்படையில் கொடுங்க அப்படிங்கிறதான் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வியாக வருது. இந்த 30 வருஷத்தில் மக்கள் தொகை குறைஞ்சதுக்கு பிறகு 2011 நீங்கள் எப்படி டேட்டாவை எடுத்து வச்சு அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் நீங்கள் வந்து எப்படி இதெல்லாம் செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அப்போ தென்னிந்திய மாநிலத்துக்கு வந்து ஒரு நியாயமான வரி பகிர்வு வந்து பிரிக்கப்படணும் அப்படின்னா, இந்த பாப்புலேஷன் பேஸை நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னா 1971 பேஸை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தென்னிந்திய மாநிலத்துக்கு ஒரு முறையான நிதி வந்து கிடைக்கும். இல்லைனா இது ஒரு முறையற்ற விஷயமா போயிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலங்களுடைய வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வளர்ச்சி, அந்த இன்கம், அதாவது மாநிலத்தினுடைய பெர் கேபிட்டா இன்கம், அதுக்கு ஏற்றபடி இங்கே வந்து அதீதமான பணம் ஒதுக்கப்படணும். ஆனால் பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வருமானத்தில் வரியை குறைக்கிறது அப்படிங்கிறது அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பின்னுக்கு இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ நிதி குழுமத்தினுடைய ரெண்டு முக்கியமான பேசஸ், அதாவது வரியை பிரிக்கிறதுல இருக்கக்கூடிய 5 பேஸில் ரெண்டு முக்கியமான பேஸாக இருக்கக்கூடிய பாப்புலேஷனாக இருக்கட்டும், இல்லை இன்கம் டிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இதன் அடிப்படையில் வரி பிரிக்கப்படுறதுனால தான் தென்னிந்திய மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் போராட்டத்தில் களத்தில் குதிச்சிருக்காங்க. இதில் நாம் ரொம்ப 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 கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு நேரம் நம்ம பேசுனது என்ன அப்படின்னா வரியை பிரித்து கொடுக்கறது குறித்து தான். இந்திய அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ட்ட எல்லாத்தையும் வரி வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதில் ரெண்டு விதமான பிரிவுகள் இருக்குது. ஒன்று மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்குற வரி, இன்னொன்று மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்காத வரி. இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, நாங்கள் 100 ரூபா கொடுத்தா நீங்கள் 26 ரூபா தான் தர்றீங்க, நாங்கள் 100 ரூபா கொடுத்தா நீங்கள் 16 ரூபா தான் தர்றீங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்குற வரி தான். மொத்தம் 100% வரியில் 41% மட்டும்தான் இந்த பிரித்து கொடுக்குற வரி. பேலன்ஸ் 59% இருக்குது பார்த்தீங்களா, இது பிரித்து கொடுக்காத வரி அப்படிங்கிறாங்க. அதாவது மத்திய அரசாங்கம் மாநிலங்கள்ட்டிருந்து வாங்கக்கூடிய வரியை 59% அவங்க வச்சுக்குவாங்க, இதை மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செஸ்ஸு, சர்சார்ஜு, இது மாதிரி மாநிலத்துக்கு பிரிச்சே கொடுக்காத வரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரியை தான் கடந்த 10 வருஷத்தில் 25% வரைக்கும் இந்த மோடி அரசாங்கம் வந்து கூட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நாம் என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா, மொத்த வரியில தான் நமக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வரியில் 59% பிரிச்சே தரமாட்டாங்களாம். அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கம், அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலேயே தான் இருக்குமா. இந்த நிதி ஆணையம் சொல்லக்கூடிய ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய வரி மொத்தத்தில் 41% தானா. இந்த 41% இருந்தே நமக்கு நியாயமான வரி வரமாட்டேங்குது அப்படின்னு தென்னிந்திய மாநிலங்கள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இது உண்மையிலேயே ஒரு நியாயமான கருத்தாக இருக்குது. அதான் 100 ரூபாயில 59 ரூபா நீங்கள் வந்து எங்களுக்கு பிரித்து கொடுக்காம நீங்களே வச்சுக்கிறீங்களே, பேலன்ஸ் இருக்க 41 ரூபாயில பிரித்து கொடுக்கறதுல தமிழ்நாட்டுக்கு குறைவாக கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுக்குறீங்க, கர்நாடகாவுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுக்குறீங்க, மத்திய பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுக்குறீங்க, கேரளாவுக்கு நீங்கள் குறைச்சி கொடுக்குறீங்க, ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பீகாருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுக்குறீங்க. ஏன் இது மாதிரி நீங்கள் பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்க? இதனால தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாமே வளர்ச்சி வந்து பின்னோக்கி இழுக்கப்படும். இதனால தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எம்பியே வந்து தென்னிந்தியா வந்து தனிநாடாக்கிடலாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கிறார். இப்போ இதெல்லாத்தையும் நமக்கு ஒட்டு மொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த வரியை பகிர்ந்து கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபினான்ஸ் கமிஷனே ஃபெயிலியரா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, மாநிலங்கள் இவ்வளோ வரியை கொடுக்குறாங்க, அதுக்கு முறையான ஒரு வரியை திருப்பி கொடுக்கணும். நான் மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் கொடுப்பேன், நான் இன்கம் டிஸ்டன்ஸ் அடிப்படையில் தான் கொடுப்பேன்னு சொல்லி முறையாக அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்க வேண்டிய இடத்துல அவங்களுக்கு வெறும் 26 ரூபா தான் கொடுக்குறது, 16 ரூபா தான் கொடுக்குறது, 15 ரூபா தான் கொடுக்குறது அப்படிங்கும்போது அந்த மாநிலம் அதனுடைய வளர்ச்சியிலேருந்து பின்னுக்கு இழுக்கப்படும். அப்போ அல்டிமேட்டாக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டெல்லியில் வந்து உட்காந்து போராட்டத்தை தான் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து அதிகமான வரியை கொடுங்க, இல்லைனா வந்து நாங்கள் இந்தியாவோட சேர்ந்து வாழ மாட்டோம். இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து எப்பவுமே முன்வைக்க தான் செய்வாங்க. அப்போது ஃபினான்ஸ் கமிஷன் முறையான திட்டங்களை உருவாக்கி இந்த வரிகளை பிரித்து மாநிலத்துக்கு திருப்பி கொடுக்கறதுல ஒரு ஸ்டாண்டர்டான ஃபார்மட்டை வந்து அவங்க பின்பற்றணும். 1947 இந்தியா சுதந்திரம் கிடைக்குது. 1951 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து ஒரு தேர்தல் வச்சு முதல் முதலாக இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் கமிஷன் ஒர்க் ஆச்சு பார்த்தீங்களா. அப்போது இந்தியாவினுடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் எந்தெந்த மாநிலத்துக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்குனாங்களோ அதை ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் எல்லா மாநிலமே பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய உரிய தொகையை வந்து பெற முடியும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாநிலம் என்ன நினைக்கணும், இந்த மாநிலம் நல்லா வளருது, நாமளும் நல்லா வளர்ந்தா தான் நமக்கு நிறைய வரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலம் வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவாக வளர ஆரம்பிக்கும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாநிலத்தில் மட்டும் வளர்ச்சி நடந்துகிட்டு இருக்கும், இன்னொரு மாநிலம் வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இயல்பாக வரக்கூடிய கேள்வி என்னென்னா, தமிழ்நாடு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, கர்நாடகாவும் வரி அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநிலத்திலேருந்து வரியை வாங்கிட்டு போய் நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு செலவு பண்ணுறீங்களா, உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன செலவு பண்ணுறீங்க? கடந்த 30-40 வருஷமாக இதான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னும் உத்தரப்பிரதேசம் வளரலையே, மத்திய பிரதேசம் வளரலையே. கடந்த 20 வருஷமாக மத்திய பிரதேசத்தை bjp தான் ஆண்டுகிட்டு இருக்கு.
தென்னிந்தியாவிலேருந்து போகக்கூடிய வரியை வாங்கி வாங்கி நீங்கள் மத்திய பிரதேசத்தில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ராஜஸ்தானில் முதலீடு பண்ணுறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் செலவு பண்ணுறீங்க. இந்த செலவெல்லாம் அங்கே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இந்த 30-40 வருஷத்தில் அந்த மாநிலங்கள்லாம் வளர்ந்த மாதிரியே தெரியலையே. அப்போ ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஒட்டுமொத்தமான கட்டமைப்பாக இருக்கட்டும், ஃபினான்ஸ் கமிஷனுடைய ப்ராசஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஃபெயிலியரா அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி நம்ம முன்னாடி எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன வருது அப்படின்னா, தென்னிந்திய மாநிலங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால வட இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கான லேபர்ஸ் வந்து தென்னிந்தியாவை நோக்கி வர்றாங்க. இதில் நீங்கள் இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலத்தவருடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகம். லட்சக்கணக்கான வட இந்தியர்கள் வந்து அங்கே இருக்காங்க. சாதாரணமாக ஒரு கிராமத்தை எடுத்துக்கங்க, ஒரு திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் 1000 பேர் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் 300-400 பேர் வட இந்தியர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வட இந்தியர்கள் தமிழ்நாட்டினுடைய ஆரம்ப சுகாதார மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க பயன்படுத்துவாங்க. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கூடங்களை பயன்படுத்துவாங்க. இது மாதிரி தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே அந்த வட இந்தியர்கள் பயன்படுத்துகிறாங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஏழை பாட்டாளிகள், அங்கேருந்து வேலை தேடி இங்கே வர்றாங்க. வந்தால் அவங்களுக்கான உணவு, அவங்களுக்கான தங்குமிடம், அவங்களுக்கு ஒரு பள்ளிக்கூட வசதி, அவங்களோட மருத்துவமனை வசதி, இது எல்லாமே தமிழ்நாட்டினுடைய சொத்துக்களை அவங்க பயன்படுத்துறதுனா பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மத்திய அரசாங்கம் அந்த பள்ளிக்கூடங்களை நிர்வகிக்கிறதுக்கு, அந்த ஹாஸ்பிட்டலை பாதுகாக்கிறதுக்கு, அந்த கிராமங்கள்லையும் நகரங்கள்லையும் ரோடுகளை பராமரிக்கிறதுக்கான நிதியை ஒழுங்காக தரலை அப்படின்னா இது இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை மட்டும் கிடையாது, வட இந்தியாவிலிருந்து இங்கே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் பெரும்பாலும் பாதிக்கும்.